தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டில் தொழில் உத்தியோகம் வந்து எப்படி இருக்கும்? வைராகியமான குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களை கடந்த ஐந்து வருடங்களாக தொழில், வியாபாரம், உத்தியோகம் உட்பட எதுவுமே சரியா வந்து அமையலை. செய்யக்கூடிய தொழிலில் வந்து நஷ்டங்கள், இழப்புக்கள், ஏமாற்றம், மனக்கஷ்டம், உத்தியோகத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருந்தது. வரவேண்டிய ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட் எல்லாமே வந்து தடங்கள் வந்து ஆகியிருந்தது. இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷத்துல உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில்காரகன் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானும் ரெண்டாம் இடத்திலையும் மூன்றாம் இடத்திலையும் மாறி மாறி இருக்கிறது உங்களுக்கு வந்து பெரிய பிளஸ் பாயிண்ட் தான். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய பலம். இந்த கிரக நிலை எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமா வந்து அமைஞ்சிருக்கு. நீச்சபங்க ராஜயோகத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உடைய ஆரம்ப பகுதியே வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் சலுகைகள் வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் கிடைக்காம இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் வந்து இப்போ வந்து கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்குரிய பலன்கள் வந்து ஏற்படும். கூடுதல் வருமானத்திற்கான வழி வந்து பிறக்கும். உங்களுடைய உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிரமங்கள், நெருக்கடிகள் எல்லாமே வந்து மறையும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடுகள் வந்து ஏற்படும். பங்குச்சந்தையில லாபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். வியாபாரத்துல விற்பனையும் வருமானமும் அதிகமாகவே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகமாகும். கடந்த வருஷத்துல ஏற்பட்ட பாதிப்பை ஈடுகட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் உங்களுக்கு வந்து அமையும். தொழிலில் உற்பத்தி திறன் வந்து பல மடங்கு வந்து கூடும். சிலருக்கு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்வதற்கான ஒரு அமைப்பும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுக்கு வந்து அமையும். அந்த கூட்டு தொழில லாபங்கள் வந்து கிடைக்கும். சரியான முறையில உங்களுடைய தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சி வந்து அமையும். இதுவரைக்கும் தொழிலில் இருந்த மந்த நிலை வந்து விலகும். தொழில் ரீதியா நல்ல மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷத்துல உங்களுக்கு வந்து ஏற்படும்.